ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வண்டி சென்னையிலேருந்து வரும்போது ஹைவேஸில் டயர் பின்னாடி வீல் டயர் வந்து வெடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் மாற்றினேன். நான், என்னோடய ஒய்ஃபு, என் ரெண்டு குழந்தைங்க வந்துருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அவங்க வந்து சென்னையிலேருந்து நாங்கள் கிளம்பி ஒரு 20 கிலோமீட்டரில் இந்த டயர் வெடிச்சுது. அவங்க அதுக்குள்ளே தூங்கிட்டாங்க. அவங்களோட தூக்கம் எந்த விதத்துலேயும் டிஸ்டர்பே ஆகலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஒரு காரோட நன்மை ஃப்ரெண்ட்ஸ். நானே அந்த ஸ்டெப்னி எடுத்து டயர் மாற்றியாச்சு. அப்போவும் என் ரெண்டு குழந்தைங்களும் தூங்கிட்டே இருக்காங்க பாருங்கள். இதுவே ஒரு பைக் பஞ்சர் ஆகிட்டு இருந்தால் அதை தள்ளிட்டு போயிட்டு அதில் குழந்தைங்கள கூட்டின்னு போகிறதே ரொம்ப பயமாக இருக்கும். இந்த காரால் எங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். குழந்தைங்களோட தூக்கமும் கெடலை. நானும் பொறுமையாக அப்படியே டயர் மாற்றிட்டேன். அவங்க ரெண்டு பேரும் உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க. நம்மளோட லக்கேஜ்லாம் இருக்குது, ஒரு டிஸ்டர்பன்ஸும் ஆகலை. ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க ஜாலியாக. நம்ம டயர் மாற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு ஆளுன்றதுனால பொறுமையாக டயர் மாற்றிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் குழந்தைங்களோட தூக்கமும் கலையவே கலையில. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட ஏதோ ஒரு பழசோ புதுசோ சின்னதோ பெருசோ ஒரு கார் இருந்தால் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸ்டெப்னியை மாற்றி அந்த வெடித்த டயர் எடுத்து முன்னாடி வச்சுக்கிட்டேன். ஏன்னா போயிட்டு புது டயர் வாங்கி போடணும். என் ரெண்டு குழந்தைங்களும் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jafru Shami சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.